உலகிலேயே சிறந்தது கல்வியா செல்வமா?
தங்களுக்கு தெரியாததா? நான் சொல்லித்தான் தெரிய வேண்டுமா?
பரவாயில்லை, இரண்டில் எது சிறந்ததென்று ஒரு முறை நீயே சொல்லேன்.
கல்வியா செல்வமா? தாயே, என் அறிவுக்கு எட்டிய வரை உலகத்திலேயே சிறந்தது செல்வம்தான்.
நாரதா,
தாயே,
நன்றாக சிந்தித்து பதில் சொல். கல்வியை விட செல்வமா சிறந்தது?
செல்வாக்கு இல்லை என்றால் சொல்வாக்குக்கு மதிப்பேது தாயே?
ஒருவன் ஒரு பிறப்பில் கற்ற கல்விக்கு 7 பிறப்பிலும் பயனுண்டு என்று என் அருள் பெற்ற ஒருவன் எழுதியிருக்கிறான். அதை நீ படித்திருக்கிறாயா?
பணம் இல்லாதவன் பிணம், பொருள் இல்லார்க்கு உலகம் இல்லை என்றும் தங்கள் அருள் பெற்றவன் தான் எழுதியிருக்கிறான். தாங்களும் அதை படித்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன்.
பொருள் பெற்றவனுக்கு தன் வீட்டில் மட்டுமே சிறப்பு, கற்றோருக்கு சென்றவிடமெல்லாம் சிறப்பு. இதை மறந்து விட்டாயா?
பொருள் படைத்தவரிடம் சென்று அவனை பாடி புகழ்ந்து பரிசு பெற்றால்தான் கல்வி கற்றவன் வறுமையின்றி வாழ முடிகிறது. அதையும் தாங்கள் மறந்துவிடக் கூடாது.
நாரதா, பொருள் நிலையில்லாதது, அருள் நிலையானது.
தாயே,
வித்தைக்கு விலை மதிப்பே கிடையாது. குலம் 1, ஆண் பெண் இனம் 2, தமிழ் 3, மறை 4, புலன் 5, சுவை 6, சுரம் 7, திக்கெட்டு, ரசம் 9. இவை அனைத்தையும் உலகிற்கு உணர்த்துவது கல்வி. அதற்கு தலைவி நான். இனியொரு முறை என் முன்னே செல்வம் தான் சிறந்தது என்று சிறப்பித்துக் கூறாதே. சென்றுவிடு.
தாங்கள் சொல்வது அனைத்தும் உண்மைதான். ஆனாலும் அஷ்டலட்சுமிகளின் அனுகிரகம் பெற்று 8 ஐஸ்வர்யங்களோடு வாழும் ஒரு செல்வந்தனுக்கு நிகர் இந்த உலகில் வேறு எவருமே இருக்க முடியாது.
என்ன ஆனாலும் போதும், உன் விளக்கம் தேவையில்லை. இதோ படைக்கும் தொழிலை மேற்கொண்ட சிருஷ்டிகர்த்தாவே வந்து விட்டார். நான் அவரிடமே கேட்கிறேன். நீங்கள் சொல்லுங்கள், புவியிற் சிறந்தது கல்வியா செல்வமா?
திடீரென்று இந்த பிரச்சனை இப்போது எதற்காக வந்தது?
எப்படியோ வந்துவிட்டது, பதில் சொல்லுங்கள்.
ஓஹோ, இந்த விஷயத்தை துவக்கியது யார்? நாரதனா?
நாராயண, கேட்பது அவர்கள் பழி என் மீதா?
நாரதா, நீ சற்று பேசாமல் இரு. நான் அவரிடம் கேட்கிறேன். நீங்களே சொல்லுங்கள், உலகிலேயே சிறந்தது என்ன?
உலகிலேயே சிறந்தது செல்வம்தான்.
என்ன, செல்வம் தான் சிறந்ததா?
ஆம் தேவி.
அது சரி. திறந்த வீட்டை தாங்கள் குறைத்துச் சொல்வீர்களா? உங்களிடம் நான் அபிப்பிராயம் கேட்டதே பெரும் தவறு.
தாயே, நாங்கள் சொல்வது அத்தனை உண்மை. பூலோகத்தில் கல்வி அருள் பெற்றவர்கள் எல்லாம் வறுமையில் வாடி நித்திய தரித்திரர்களாகி செல்வச் சிறப்போடு வாழும் அரசர்களிடத்தில் கைகட்டி சேவகம் செய்கிறார்கள் வயிறு வளர்க்க.
அப்படியா?
ஆம் தாயே.
இப்போதே நான் பூலோகம் சென்று பிறப்பினால் ஊமையாக பிறந்த ஒருவனை பேச வைத்து பாட வைத்து கவிஞனாக்கி நாடு போற்றும் பெரும் புலவனாக்கி உலகில் உள்ள செல்வந்தர்களை எல்லாம் அவன் காலடியில் விழ வைக்கிறேன். இல்லாவிட்டால் நான் சரஸ்வதி அல்ல, கலைவாணி என்ற பட்டமும் எனக்கு தேவையில்லை. வருகிறேன்.
நாராயண.
அப்பா நாரதா, இன்று நமது இடத்திலேயே உன் கலகத்திற்கு வழி கிடைத்து விட்டது அல்லவா?
ஆம் தந்தையே, அங்கு இங்கு அலையாமல் நம் வீட்டிலேயே துவக்கி இருக்கிறேன். முடிவு சுபமாகத்தான் இருக்கும்.
அடுத்து எங்கே செல்ல போகிறாய்?
வைகுண்டத்திற்கு.
சரி, விஷயம் கிடைத்து விட்டது, நடத்து.
நாராயண.
ஹரி ஓம் நமோ நாராயணாய நமஹ. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா, உன் சேவடி செவ்வித்திருக்காப்பு, உன் சேவடி செவ்வித்திருக்காப்பு.
எங்கும் நிறைந்து எல்லோருக்கும் நல்லின்பம் அருளும் பரம்பொருளே, வாயினார் பாடி மனத்தினால் சிந்திப்பவர்க்கு வேண்டும் வரத்தையெல்லாம் அளிக்கும் வையகமே, அன்பை விளக்காக்கி ஆர்வத்தை நெய்யாக்கி இதயத்தை திரியாக்கி நட்பைக் கொண்டு சுடர் விளக்கேற்றும் பக்தர்களுக்கு வேடிக்கை காட்டி தீராத விளையாட்டு பிள்ளையென்று பட்டம் பெற்ற திருமாலே, என்ன இன்று ஏதோ தீவிரமான சிந்தனையில் ஈடுபட்டு விட்டார் போல் தெரிகிறது.
லக்ஷ்மி, சிந்தனையும் நான், சிந்திக்க வைப்பதும் நான். ஆதியும் அந்தமும் இல்லாத எனக்கு சிந்தனை என்று தனியாக ஒன்றிருக்கிறதா?
அடே அப்பா, பண்பிலே தெய்வமாய் பார்வையிலே சேவகனாய் பல நாடகங்களை ஆடும் உங்களோடு உரையாட முடியுமா?
ஆடும் நாடகமெல்லாம் வேடிக்கை விளையாட்டுக்கல்ல, அவரவர்க்கு நன்மை தீமைகளை எடுத்துச் சொல்ல.
சரி, இன்று நான் ஒரு ஆட்டத்திற்கு கூப்பிடுகிறேன், வருகிறீர்களா?
பக்தர்கள் எனக்கு தீராத விளையாட்டு பிள்ளை என்று பட்டம் கொடுத்திருப்பதாக நீயே சொல்லிவிட்டாய். அப்புறம் என்ன, ஆட்டம் பாட்டம் என்றால் அதற்கு நான் அடிமைதானே?
அப்படியானால் வாருங்கள், பகடை ஆடலாம்.
பகடையாடவா? சிறிது நேரம் அவகாசம் கொடு, பிறகு வருகிறேன்.
அது சரி, நான் அழைத்தால் வருவீர்களா? பக்தர்கள் கூப்பிட்டால் அடுத்த கடமையை அவர்களுக்கு தொண்டு செய்ய ஓடுவீர்கள்.
காலமெல்லாம் பக்தன் எனக்கு தொண்டு செய்கிறான். என்றாவது ஒரு நாள் அவனுக்கு நான் தொண்டு செய்ய செல்கிறேன். அதுதான் காலத்தால் காண முடியாத இன்பம்.
சரி, பகடை விளையாட நான் கூப்பிடுகிறேன், வருகிறீர்களா இல்லையா?
அந்த நான் என்ற சொல்லே நன்றாக இல்லையே.
போது பரிகாசம். ஆட முடியுமா முடியாதா?
உன்னை ஆட்டி வைப்பதே நான் தானே.
அது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். இப்போது விளையாடுவோமா வேண்டாமா? அதற்கு பதில் சொல்லுங்கள்.
பாண்டவரில் முதல்வனாக பிறந்தானே தருமன், அவன் ஒரு பாவமும் செய்யாது போனாலும் இந்த பகடையை ஒரு நாள் தொட்ட குற்றத்திற்கு இன்னும் ஒரு சாரர் அவனை இடித்து கூறிக்கொண்டே இருக்கிறார்கள். அப்பேற்பட்ட ஆட்டத்தை நான் ஆட வேண்டுமா என்று யோசிக்கிறேன்.
அவர்கள் பணயம் வைத்து ஆடினார்கள். நாம் கணவன் மனைவி வேடிக்கையாக பொழுது போகத்தானே ஆடப்போகிறோம்.
ஆடுவது கணவன் மனைவியானாலும் ஆட்டம் சூதுதானே.
உங்களையே கபட நாடகன் என்றுதானே பக்தர்கள் பாடுகிறார்கள். ஆடினாலும் சூதறிந்த தாங்கள் தான் ஜெயிப்பீர்கள்.
பகைவனுக்கும் கெடுதி நினைக்காத தருமன் பகடையாடி பாரத போரே நடந்தது. இன்று நாம் ஆடினால் புது போராட்டம் ஏதாவது வந்துவிடுமோ என்று பயமாக இருக்கிறது.
வேண்டாம் வேண்டாம், நீங்கள் ஆடவும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். வருகிறேன்.
நாராயண நாராயண.
பார்த்தாயா லட்சுமி, நாம் ஆடவே இல்லை, போராட்டம் வந்துவிட்டது. நாரதன் வந்திருக்கிறான், என்ன கொண்டு வந்திருக்கிறானோ?
திருவே, திருவின் உருவே, திருவை உலகிற்களிக்கும் திருமகளே, தினம் துதிக்கும் தொண்டருக்கெல்லாம் திரவியத்தை அள்ளி வழங்கும் திருவருளே, தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும் மாறி பெய்து திக்கட்டும் செல்வச் சிறப்போடு செழிக்க வைக்கும் திருப்பெரும் வடிவே, திருப்பாற்கடலில் தோன்றிய திவ்ய பொருளே, நின் திருமலரடியை தொழுகின்றேன் வணக்கம்.
நாரதா,
கேசவா, நாராயணா, மாதவா, கோவிந்தா, மதுசூதனா, திரிவிக்ரமா, வாமனா, ஸ்ரீதரா, ரிஷிகேசா, பத்மநாபா, தாமோதரா, நந்தநந்தனா, நின் பொற்பாத கமலங்களுக்கு அடியேன் வணக்கம்.
நீ வந்த காரியம் செவ்வனே பூரணமாக நடக்க இப்போதே என் நல்லாசிகளை கூறிவிட்டேன். நாடகத்தை துவக்கு.
என்ன நாரதா?
தேவி,
சத்தியலோகத்தில் உன் அன்னை சரஸ்வதி, தந்தை நான்முகன் எல்லோரும் நலம்தானே?
நலத்திற்கென்ன குறை?
அதிலேதோ குறை வைக்கிறாயே.
தந்தை பூரண நலம், தாய் சரஸ்வதிக்குத்தான் அறிவில் சிறிது குழப்பம்.
அப்படி சொல். குழப்பமில்லாவிட்டால் நீ எதற்கு இங்கு வருகிறாய்?
நாராயண.
சரி சரி, விஷயத்தைத்தான் துவக்கி விட்டாயே, நடத்து.
சுவாமி, மெஞ்ஞானத்தை போதிக்க வேண்டிய கலைவாணிக்கே அறிவில் குழப்பம் என்றால் உலகில் அஞ்ஞானம் அல்லவா மிகுந்துவிடும்.
நாரதனிடமே கேள். சொல்லப்பா, நல்ல சந்தர்ப்பம்.
தேவி, நாமகள் கோமாதா பூஜை செய்தார்கள். அங்கு சென்ற நான் இன்று நம்முடைய இடம் லட்சுமி கடாட்சமாய் இருக்கிறது என்று சொல்லிவிட்டேன். அவ்வளவுதான், அவர்களுக்கு வந்தது பாருங்களேன் கோபம். உடனே கல்வி பெரிதா செல்வம் பெரிதா என்று கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். அந்த சமயத்தில் அங்கு வந்த என் தந்தை பிரம்மதேவர் செல்வம்தான் சிறந்தது என்று சொன்னார். அதை கேட்டு மேலும் ஆத்திரமடைந்த சரஸ்வதி தேவி இப்போதே பூலோகம் சென்று பிறப்பால் ஊமையாக பிறந்த ஒருவனை பெரிய புலவனாக்கி உலகில் உள்ள அத்தனை செல்வந்தர்களையும் அவன் காலடியில் விழ வைக்கிறேன் பார் என்று சபதம் கூறிவிட்டு சென்று விட்டார்கள். தேவி, என்ன அநியாயம்!
லட்சுமி, எதற்காக இப்படி நகைக்கிறாய்?
இல்லை, வித்தைக்கு தலைவியான சரஸ்வதிக்கே செல்வம்தான் சிறந்தது என்று தெரியாமல் போய்விட்டதே என்று சிரிக்கின்றேன்.
நீ உண்மை புரியாமல் பேசிவிட்டாய். உலகில் மிக உயர்ந்தது கல்விதான்.
என்ன?
லட்சுமி, கல்விக்கு நிகரேது? உன்னருள் பெற்ற செல்வந்தன் உயர்வான் தாழ்வான். ஆனால் கலைவாணி அருள் பெற்றவன் சுவடி எடுத்து ஒரு காவியம் தீட்டிவிட்டால் உலகை கடல் கொண்டு சென்றாலும் அந்த கவிஞனின் கவி அழியாது நிற்கும்.
போதும், உங்கள் வார்த்தையில் எனக்கு நம்பிக்கை இல்லை. நீங்கள் ஒரு பிறப்பில் ராமன் என்று ஏகபத்னி விரதனாக இருப்பீர்கள், மறுபிறப்பில் கண்ணன் என்று கோபிகாஸ்திரிகளோடு ஓடி விளையாடுவீர்கள். உங்களுக்கு ஸ்திரபுத்தியே கிடையாதே. சகல உலகங்களையும் சுற்றி வரும் நாரதன் இதற்கு சரியான பதில் சொல்லட்டும்.
லட்சுமி, உன்னையும் என்னையும் முன்னிட்டு நாரதன் தன் அன்னையை பெருமையாக பேசவே மாட்டான்.
இல்லை இல்லை, நாரதன் எப்போதும் நியாயம்தான் பேசுவான். அவன் மிகவும் நல்லவன்.
சரிதான், கலகம் செய்யும் நாரதன் நல்லவனாகிவிட்டான், நாராயணன் பொல்லாதவனாகிவிட்டானோ?
நாராயண தேவி,
நாரதா, உலகில் சிறந்தது செல்வமா கல்வியா?
சொன்னால் தாங்கள் கோபித்துக் கொள்ளக்கூடாது. என் சிற்றறிவுக்கு எட்டியவரை உலகத்திலேயே சிறந்தது கல்விதான்.
எப்படி கல்விதான் உயர்ந்ததோ?
ஆம் தேவி, செல்வம் நிலையற்றது. அதனால் தான் சான்றோர்கள் அதற்கு செல்வம் செல்வம் செல்வோம் என்று பெயர் சூட்டியிருக்கிறார்கள். உதாரணமாக, எழுதுகோல் ஏந்தும் புலவனுக்கு செங்கோல் ஏந்தும் புவி மன்னன் வெண்சாமரம் வீசியிருப்பதாக சரித்திரமே இருக்கிறது. அது மட்டுமல்ல, போர்க்களத்துக்கு செல்லும் மன்னவன் தான் களத்திலே தோற்றுவிட்டால் தன்னை புலவர்கள் தமிழால் பாடாதொழிக என்றும் சபதம் செய்திருக்கிறான். எல்லாவற்றுக்கும் மேலாக விண்ணவர்கள் விருந்தாக அமுதம் கொடுத்தாலும் வேண்டேன், இரும் தமிழ் என்றால் அங்குதான் இருப்பேன் என்றும் பாடியிருக்கிறார்கள்.
அப்படியா விஷயம்?
ஆமாம் தேவி.
இப்போதே நானும் பூலோகம் சென்று அன்றாடம் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கும் ஒரு பெண்ணை செல்வ சிறப்போடு நாட்டிற்கே அரசியாக்கி அந்த சரஸ்வதி அருள் பெற்றவனை இவள் காலடியில் விழ வைக்கிறேன். இல்லாவிட்டால் என் பெயர் லட்சுமி இல்லை, எனக்கு திருமகள் என்ற பட்டமும் தேவையில்லை. வருகிறேன்.